வணக்கம், welcome to Maayon channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா போர்டிகோ வாஸ்து பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் போர்டிகோ வாஸ்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளைக்கு முன்னாடி கேட்டாங்க. அதனால தான் இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கிறேன். எல்லாருக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நிறைய வியூஸ் போகுது, நல்லா பார்க்குறீங்க, நல்ல கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு வாழ்த்துறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டீங்க, என்ன ரீசன் தெரியல. நான் அது சும்மா சொல்லலை. இங்கே பாருங்கள், என்னோட அனாலிட்டிக், அதாவது நான் என்னோட சேனலோட உள்ளே போய் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஏஜில் வந்து பார்க்குறாங்க, எவ்வளோ நேரம் பார்க்குறாங்க, எந்த டைமிங்கில் பார்க்குறாங்க, இதெல்லாம் ஓகே தான். இந்த டைமிங்கில் பார்க்க இந்த ஏஜ் குரூப்லாம் வந்து ஓகே தான். இந்த ஏஜில் இருக்கவங்க தான் வீடு கட்டுவாங்க, ஒரு லைஃப்பில் நல்லா வரணும், முன்னேறி வரணும்னு நினைப்பாங்க. அப்போ அந்த வீடு கட்டுற விஷயங்களை பார்க்கும்போது வாஸ்து பார்ப்பாங்க, இதெல்லாம் கூட ஓகே தான். ஆனால் இங்கே பாருங்கள், இந்த வாட்ச் டைம் ஃப்ரம் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் வீடியோ பார்க்குறாங்களோ அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் 80%க்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்கன்ற மாதிரி இதில் காட்டுது. அப்போனா நிறைய பார்க்குறவங்க யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றாங்க, அதான் ரீசன். ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ண தெரியாமல் கூட இருக்கலாம், அதாவது அப்படிலாம் ஒன்று பண்ணணுமா அப்படின்றது தெரியாமல் கூட இருக்கலாம். அது பண்ணாதான் எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? எனக்கும் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும். நம்ம மெனக்கெட்டு ஒரு வீடியோ போடுறோம், எதுக்கு போடுறோன்னா மக்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம், அந்த வாஸ்துவை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக வீடு கட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் போடுறோம். அது நம்ம என்னோட வேலை பலுவில் எனக்கு ரொம்ப டைட்டான ஒர்க்கில் நான் இந்த வீடியோ எடுத்து ரெடி பண்ணி போடுறது, ஒரு வீடியோ ரெடி பண்ணி போடுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. வீடியோ ரெடி பண்ணுறவங்களுக்கு தெரியும். அதுக்குன்னு டைம் நிறையா ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் உழைப்பு போட்டு தான் இந்த வீடியோ நம்ம ரெடி பண்ணி போடுறோம். நல்ல விஷயத்துக்காக தான் போடுறோம். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும், எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். கொஞ்சம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் பண்ணிட்டு பாருங்கள். அது எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்கும். அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோ போடணுன்னு எனக்கு ஒரு உந்துதல் கொடுக்கும். அதுக்காக தான் கேட்குறேன். தயவு செஞ்சு தெரியாதவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறது தெரியாமையோ இல்லை மறந்துட்டு பண்ணுறவங்க கொஞ்சம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அந்த சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் அமுக்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு இழப்பீடோ இல்லை ஏதோ ஒன்று ஒரு பணம் கட்டுறதோ எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் உங்கள் ஃபோனில் அமுக்க போகிறீங்க, அவ்வளோதான். அதனால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், சரிங்களா? போர்டிகோ வாஸ்துவை பற்றி பார்க்க போகலாம். முதல்ல போர்டிகோ வாஸ்து அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வாஸ்துவில் முக்கியமான ரெண்டு விதிகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. அதில் முதல் விதி என்னென்னா உச்சம் நீச்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் நம்ம பார்ட் 5ல பேசியிருப்போம். தயவு செஞ்சு தெரியாதவங்க அந்த வீடியோ போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. பார்ட் 5ல உச்சம் நீச்சம்னு தலைப்பு வச்சு ஒரு வீடியோ போட்டிருப்போம், சரிங்களா? அந்த நம்ம ஏற்கனவே பார்க்குறவங்க எல்லாருக்கும் இது மனப்பாடமாக தெரியும். இருந்தாலும் இதில் இந்த வாஸ்துல, இந்த போர்டிகோ வாஸ்துல அது எந்த பாயிண்ட் அதில் முக்கியமாக செயல்படுது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அதாவது இந்த உச்சப்பகுதி அப்படின்னா என்ன? இப்போ இந்த நம்ம இந்த இமேஜில் காமிச்சிருக்கிற விஷயங்கள் தான் நம்ம அந்த உச்சம் நீச்சம் கான்செப்டில் பேசியிருப்போம். ஒரு மனையோ ஒரு வீடோ இப்படி ஒரு ஸ்கொயராகவோ ரெக்டாங்கிளாவோ இருக்குன்னா ஒவ்வொரு திசை பக்கமும் பாதி அளவுல இருந்து, சரிசமமான பாதி அளவுல இருந்து ஈசானியம் ஒட்டி இருக்கிற பகுதியெல்லாம் உச்சப்பகுதி, மீதி பகுதியெல்லாம் நீச்ச பகுதி. சரிங்களா? புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி சொல்கிறேன். க்ரீன் லைன் வந்திருக்குல்லங்க, இந்த க்ரீன் லைன் எல்லாமே உச்சப்பகுதி, ரெட் கலரில் வந்திருக்க லைன்லாம் வந்து நீச்சப்பகுதி. சரிங்களா? இந்த உச்சப்பகுதியிலலாம் என்னென்ன வரணும்னு நம்ம பேசியிருப்போம். ஓப்பனாக இருக்கணும், தாழ்வாக இருக்கணும், அதாவது பள்ளமாக இருக்கணும், தாழ்வாக இருக்கணும். அந்த பக்கம் உயரம் அதிகமாக எதுவும் இருக்கக்கூடாது, உயரமான மரங்கள் இருக்கக்கூடாது, அடைப்பு ஏற்படுத்துகிற மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. ஓப்பனாக இருக்கணும்னா என்ன? தலைவாசல் வரணும், பின்வாசல் வரணும், பால்கனி வைக்கணும், ஜன்னல் வைக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது உச்சப்பகுதி வழியாக தான் அந்த வீட்டுக்கு, அந்த இடத்துக்கு நல்ல சக்தி உள்ள வருது, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள வருது, இறை சக்தி உள்ள வருது, ஒரு உயிர் சக்தி வருது. அதாவது ஒரு உயிர் உருவாகிறதுக்கு தேவையான சக்தி வந்து இந்த உச்சப்பகுதி வழியாக தான் வருது அப்படிங்கிறது தான் வாஸ்துல இருக்கிற முக்கியமான கான்செப்ட். அதனால தான் அந்த பக்கம் அடைப்பு ஏற்படுத்தாதீங்க, அந்த பக்கம் உயரமான பொருளோ வெயிட்டான பொருளோ வச்சு அடைக்காதீங்க அப்படின்னு சொல்றது. இந்த படிக்கட்டு வைக்காதீங்கன்னு சொல்றது, அந்த பக்கம் உயரமான மரங்கள் வைக்கக்கூடாது, அந்த பக்கம் ஒரு ஒட்டி கட்டக்கூடாது, அதாவது செட்பேக்கே விடாமல் காம்பவுண்ட் வாலுக்கும் வீட்டுக்கும் இடைவெளியே விடாமல் உச்சப்பகுதியை ஒட்டி கட்டாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் இதுதான் காரணம். அப்போ நீச்ச பகுதியில் என்னென்ன பண்ணணும்? நீச்ச பகுதி இது அப்படியே ஆப்போசிட் மாதிரி வரும். உயரமான பொருட்கள் வைக்கணும், வெயிட்டான பொருட்கள் அங்கே வைக்கணும், அந்த பக்கம் ரொம்ப ஓப்பன் விடக்கூடாது, தலைவாசல் பின்வாசல்லாம் நீச்ச பகுதியில் வைக்கக்கூடாது அப்படின்றது தான் கான்செப்ட். சரிங்களா? அப்போ என்னன்னா, ஒரு பில்டிங்கை உயரமாக மேலே கட்டுறோம், ஒரு வாட்டர் டேங்க் வைக்கிறோம்னா நீச்ச பகுதியில் வைக்கணும்னு சொல்லுவோம். படிக்கட்டு கட்டணும்னா அந்த இடத்துல வைக்கணும், ஏன்னா படிக்கட்டுங்கிறது வெயிட்டான பொருள் அந்த மாதிரி. அப்போ அதனால தான் சொல்றது வெயிட்டான பொருட்கள்லாம் நீச்ச பகுதியில் வைங்க அப்படின்னு சொல்றது. உயரமான மரங்கள் வைக்கிறது, உயரமான செடி கொடிகள்லாம் வச்சு வளர்த்து கொண்டு வர்றது, இதெல்லாம் வந்து நீச்ச பகுதியில் பண்ணணும் அப்படிங்கிறது தான் சொல்லுவோம். இதுதான் வாஸ்துல இருக்கிற ஒரு முக்கியமான விதி. இந்த விஷயம், இந்த உச்சம் நீச்சம்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த போர்ட்டிகோ வாஸ்துக்கு இந்த விஷயத்தை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இரண்டாவது முக்கியமான விஷயம் வந்து நம்மளோட சேனல்ல பார்ட் 3ல வந்து மனையோட வடிவம்னு சொல்லிட்டு ஒரு தலைப்புல ஒரு வீடியோ ரெடி பண்ணி போட்டிருப்போம். அதுல வெட்டு மனை வளர்ந்த மனை அப்படின்னு சொல்லிட்டு கட்லேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனை தேர்வு முறையில வந்து இந்த மாதிரி மனைகள்லாம் வாங்குங்க, இந்த மாதிரி மனைகள்லாம் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி அதில் பேசியிருப்போம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதுதான் போட்டிருப்பேன். இந்த மேலே இருக்கிற 4 மனையும் வாங்கலாம், கீழே இருக்கிற 4 மனையும் வாங்காதீங்க. அதாவது இந்த வெட்டு மனை வெட்டுன்னா மனையில் ஒரு கட்டமாவோ இல்லை செவகமாவோ ஒரு மனை இருக்குன்னா அதில் ஒரு பகுதி கட்டாக இருந்ததுன்னா இன்னொரு பகுதி வளர்ந்துருக்கும். ரெண்டும் ஒன்று தான். வெட்டு மனை வளர்ந்த மனைன்னாவே ஒன்று தான் அர்த்தம். புரியுதுங்களா? இப்போ மேலே வளர்ந்துருக்கிறது எல்லாம் வாங்கலாம்னு சொல்லியிருப்போம், கீழே இருக்கிற அந்த 4 மனையும் வாங்காதீங்கன்னு சொல்லியிருப்போம். சரிங்களா? இது வாஸ்துல குறிப்பில் சொல்லப்பட்ட ஒரு விதிங்க. சரிங்களா? இது ஏன் அப்படி சொல்லியிருக்காங்கன்றது வந்து வாஸ்துல வந்து இந்த மாதிரி மேலே இருக்கிற 4 மனையும் வாங்குங்க, கீழே இருக்கிற 4 மனையும் வாங்காதீங்கன்றத ஈஸியாக உங்களுக்கு தெளிவாக புரியுற மாதிரி சொல்கிறேன், புரிஞ்சுக்குங்க. உச்ச பகுதியில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா மனை வளர்ந்துருந்தா வாங்கலாம், வெட்டுப்பட்டிருந்தா வாங்கக்கூடாது. இவ்வளோதான் கான்செப்ட். சரிங்களா? இங்கே பாருங்க, மேலே இருக்கிற மனை எல்லாம் பாருங்க, 4 மனையும் உச்ச பகுதியில் வளர்ந்துருக்கும். முதல் மனை பாருங்க, ஈசானியம்ல கிழக்கு உச்சம் வளர்ந்துருக்கும். இரண்டாவது பாருங்க, ஈசானியம்ல வடக்கு உச்சம் வளர்ந்துருக்கும். மூன்றாவது பாருங்க, வாயு முலையில வெஸ்ட் உச்சம், அதாவது மேற்கு உச்சம் வளர்ந்துருக்கும். சரிங்களா? நான்காவது பாருங்க, தெற்குல இந்த அக்னி மூலையில வளர்ந்துருக்கும். அந்த இடம் உச்சப்பகுதி. சரிங்களா? கீழே இருக்கிறதெல்லாம் பாருங்க, நீச்ச பகுதியில் வளர்ந்துருக்கும். நீச்ச பகுதியில் வளர்ந்துருக்கு அப்படின்னாவே உச்ச பகுதி கட்டாயிருக்கும். இவ்வளோதான் கான்செப்ட். சரிங்களா? இந்த விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுங்க. இந்த 2 விதியையும் மனசுல வச்சுக்குங்க. இப்போ போர்ட்டிகோ வாஸ்துக்கு போகலாம். அப்போ சொல்லும்போது உங்களுக்கு ஈஸியாக அது புரியும் பாருங்க. முதல்ல ஒரு ஒரு திசை பக்கமும் தலைவாசல் வந்துச்சுன்னா எந்த பக்கம் போர்ட்டிகோ வரணும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாங்க. இதுக்கு இடையிலேயே நீங்கள் உங்கள் மனசுலலாம் என்னென்ன கேள்வி இருக்கும், என்ன குழப்பத்தில் இருப்பீங்க, அந்த பாயிண்ட்ஸ்லாம் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த கேள்வியை நானே கேட்டு நானே பதில் சொல்லிடுறேன். உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி நான் சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். சரிங்களா? இப்போ கிழக்கு பக்கம் தலைவாசல் வச்ச மாதிரி ஒரு வீடு இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். ஒரு மனையில் நீங்கள் கிழக்கு தலைவாசல் வச்சு வீடு கட்டுறீங்கன்னா இந்த பகுதியெல்லாம் உச்சப்பகுதி. சரிங்களா? இந்த பார்ட்டில் உச்சப்பகுதியில் நீங்கள் தலைவாசல் வைப்பீங்க. ஒருவேளை இந்த உச்சப்பகுதியில் தலைவாசல் இப்படி வச்சீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு போர்ட்டிகோ வரணும். கிழக்கு தலைவாசல், கிழக்கு பக்கம் தலைவாசல் வச்சு நீங்கள் கட்டுனீங்கன்னா இந்த இடத்துல தான் போர்ட்டிகோ வரணுங்க. சரிங்களா? ரெண்டாவது, வடக்கு தலைவாசல் வச்சு வடக்கு பக்கம் பார்த்து வடக்கு பக்கம் இருக்கிற மனையில் வடக்கு பக்கம் தலைவாசல் வச்சு கட்டுறீங்கன்னா இந்த இடத்துல தான் உச்சப்பகுதி, இங்கே தான் நீங்கள் தலைவாசல் வைப்பீங்க. அப்போ இந்த இடத்துல போர்ட்டிகோ வரணுங்க. சரிங்களா? மூணாவது, மேற்கு பக்கம் தலைவாசல் வச்சு இந்த உச்சப்பகுதியில் தலைவாசல் வச்சு கட்டுறீங்கன்னா இந்த இடத்துல போர்ட்டிகோ வரணுங்க. நான்காவது, தெற்கு பக்கம் தலைவாசல் இந்த மாதிரி உச்சப்பகுதியில் நீங்கள் வைக்கிறீங்கன்னா இந்த இடத்துல போர்ட்டிகோ வரணுங்க. இப்போ இந்த போர்ட்டிகோ காமிச்சிருக்கிற இந்த கட்டங்கட்டமாக காமிச்சிருக்கிற இடம்லாம் பாருங்கள், நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் புரியும். இப்போ நான் பார்ட் 3ல் ஒரு விஷயத்தை பற்றி சொன்னல, மனை வடிவத்தில் வெட்டு மனை வளர்ந்த மனை அந்த கான்செப்ட் சொன்னலைங்க. அதில் வாங்கலாம்னு சொன்ன ஒரு 4 மனை சொல்லியிருந்தேன்ல, அதெல்லாம் என்ன இருந்தது? உச்சப்பகுதியில் அந்த மனை வளர்ந்துருந்தது. கரெக்டுங்களா? இந்த ஷேப்பை பாருங்க, உங்களுக்கு அது புரியும்.
இப்போ இந்த வீட்டோட ஷேப்பை பார்த்தீங்கன்னா உச்ச பகுதியிலலாம் இந்த போர்ட்டிகோ வளர்ந்த மாதிரியான ஒரு வடிவம் வந்திருக்கும் பாருங்க. அந்த 4 மனையோட வடிவம் தான் இது. அப்போ இது பண்ணிங்கன்னா இருக்கிறதுலே வாஸ்து ரொம்ப பெஸ்ட் ஆப்ஷனுங்க, நல்ல அமைப்பு. வாஸ்துப்படி இந்த மாதிரி போர்ட்டிகோ அமைச்சிங்கன்னா அது ஒரு நல்ல அமைப்பு. வீடோட ஷேப்பு உச்சப்பகுதியில் வளர்ந்துருக்கும். இப்போ இதில் நான்கு காமிச்சிருக்கிறேன். இதில் ஏதாவது ஒன்று தான் நீங்கள் பண்ணிப்பீங்க. உங்கள் தலைவாசல் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் இந்த போர்ட்டிகோ வச்சு கட்டுவீங்க. அப்போ அது உச்சப்பகுதியில் வளர்ந்த மனை. இப்போ விஷயத்துக்கு வரேன். இப்போ என்னன்னா இந்த மாதிரியான அமைப்புகள் வந்து ஒரு பெரிய லேண்டில் நீங்கள் வீடு கட்டும்போது எல்லா பக்கமும் நல்ல இடைவெளி இருக்குது. அப்போ நடுவில் வீடு கட்டும்போது இந்த மாதிரி போர்ட்டிகோ அமைப்பு நீங்கள் அமைச்சிக்க முடியும். சரிங்களா? ஆனால் ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் வீட்லேயோ மனையிலேயோ இல்லை ஒரு 1200 ஸ்கொயர் அரை கிரவுண்டு மனையிலேயோ இல்லை ஒரு கிரவுண்டு மனையிலேயோலாம் இந்த மாதிரியான போர்ட்டிகோக்குன்னு தனியாக அப்படி வளர்த்து பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் இருக்கும். பெரிய இடம் வச்சு நீங்கள் ஒரு வயல் மாதிரியான இடம், ஏக்கர் கணக்கில் லேண்ட் இருக்குது, அதில் நடுவில் வீடு கட்டிக்கும் போது இந்த அமைப்பை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். இது 100% வாஸ்து. இதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் வந்து இந்த போர்ட்டிகோக்கு நீங்கள் ஃப்ரண்ட்டில் காலம் வைக்கலாமா வேண்டாமா எது வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் காலம் வச்சும் கட்டலாம். பில்லர் காலம்னா நான் பில்லர் சொல்கிறேங்க. தூண் வச்சு கூட இந்த போர்ட்டிகோ வெளியில் இழுக்கலாம். இல்லை தூணே வைக்காமல் கேன்டிலீவர் மாதிரி வெளியில் இழுக்கிறது, இது எதுவாக இருந்தாலும் இந்த அமைப்பில் பண்ணலாம். இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்தோம்ல 4 வகையான அமைப்பு, இதில் நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? இப்போ சிறிய மனைக்கு இது இந்த மாதிரி பண்ண முடியாது. அப்போ எப்படி பண்ணுவோம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இப்போ சிறிய அளவு மனையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி கிழக்கு திசை, முதல்ல வந்து கிழக்கு திசையில் ஒரு மனை இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து செட்பேக் நம்ம இடைவெளி காம்பவுண்ட் வாலுக்கும் வீட்டுக்கும் இடைவெளி கொஞ்சமாக வச்சு தான் கட்டுவோம். ஒரு 2 அடி 1.5 அடி அப்படி தான் வச்சு கட்டுவோம். இந்த மாதிரி கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த மாதிரி கட் பண்ணி அந்த இடத்துல போர்ட்டிகோ வைப்பீங்க. தலைவாசல் இந்த இடத்துல உச்சப்பகுதியில் கிழக்கு தலைவாசல் இப்படி வச்சிங்கன்னா இந்த இடத்த கட் பண்ணி நீங்கள் வீடு கட்டிட்டு இந்த இடத்த நீங்கள் போர்ட்டிகோவாக ஐடியா பண்ணுவீங்க. அப்படி தான் உங்களால் ஐடியா பண்ண முடியும் குறைந்த அளவு இருக்கும்போது. சரிங்களா? இந்த மாதிரி பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி சொன்ன வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா அது ஈசானியம் கட்டான மனை, உச்சப்பகுதியெல்லாம் கட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு பார்த்தோம் இல்லைங்க, உச்சம் நீச்சம் கான்செப்ட், அதுக்கப்புறம் இந்த வெட்டு மனை வளர்ந்த மனை, இந்த ரெண்டு கான்செப்டையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணக்கூடாது அப்படி தானே உங்களுக்கு தோணும். இப்போ இந்த இடத்துல நாங்கள் என்னங்க பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் போடலாம், இந்த இடத்துல போர்ட்டிகோ போடலாம். ஆனால் என்ன பண்ணக்கூடாதுன்னா பில்லர் வைக்காமல் கட்டிடாதீங்க. கீழே காலம் போடாமல், கீழே பேஸ்மெண்ட் போடாமல், வெறுமனே ஸ்லாப் மட்டும் இந்த இடத்துல கட் பண்ணி வீடை கட்டிட்டு நீங்கள் போர்ட்டிகோக்கு ஒரு கூரை மாதிரி மட்டும் மேலே மட்டும் ரூஃபுக்கு மட்டும் ஒரு கூரை மாதிரி அமைப்பை வச்சு பண்ணக்கூடாதுங்க. அப்படி பண்ணிங்கன்னா இந்த வீடு மட்டும் பார்த்தீங்கன்னா ஈசானியம் கட்டான மனை கணக்கில் வந்துடும்.
அது வாஸ்து தவறான அமைப்புங்க, அது சரியான விஷயங்கள் பண்ணாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கீழே பேஸ்மெண்ட் போட்டிருக்கணும். அந்த போர்ட்டிகோ இருக்கிற இடத்துல கீழேயும் பேஸ்மெண்ட் போட்டிருக்கணும், மேலேயும் ரூஃப் ஸ்லாப்பும் வந்திருக்கணும், பில்லர் வச்சுருக்கணும். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த வீட்டோட சேர்ந்து அது ஒரு ரூம் கணக்கில் வந்துடும். அந்த போர்ட்டிகோவும் அந்த வீடோட சேர்ந்த அமைப்பில் வந்துடும். வந்துட்டு இந்த பார்ட்டெல்லாம் பாருங்கள், இந்த இடத்துல வந்து இந்த இடம் ஓப்பனாக இருக்கிற அந்த வீட்டுக்கு அந்த உச்சப்பகுதி ரெண்டு பக்கமும் ஓப்பனாக இருக்கிற கணக்கு வந்துடும். சரிங்களா? அப்போ அந்த தலைவாசல் என்னவா வரும்னா இன்னொரு ரூமுக்கு, ஹாலோட ரூமுக்கு தலைவாசல் உச்சப்பகுதியில் வந்த கணக்குக்கு வந்துடும். அது வாஸ்துப்படி கரெக்ட். இப்போ நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வந்திருக்கும், இப்போ இந்த போர்ட்டிகோ அந்த லெவல், பேஸ்மெண்ட்டோட லெவல் வீடோட அளவுலேருந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கணுமா இல்லை ஒரே மட்டமாக இருக்கணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் வரும். குறைஞ்சும் இருக்கலாம், ஒரே மட்டமாகவும் வைக்கலாம். பொதுவாக யாரும் ஒரே மட்டமாக வைக்க மாட்டாங்க, ஒரே லெவலில் வைக்க மாட்டாங்க. போர்ட்டிகோ கொஞ்சம் இறக்கி தான் வச்சுருப்பாங்க. ஒரு 3 படிக்கட்டு கணக்கோ இல்லை ஒரு படிக்கட்டாச்சும் கொஞ்சம் இறக்கி தான் வச்சுருப்பாங்க. அது பண்ணலாம். அது நிறைய பேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க, பண்ணலாம். ஏன் பண்ணலான்னு சொல்கிறேன்றதுக்கும் நான் காரணம் சொல்கிறேன். இப்போ நிறைய பேர் வீட்டில் ஒரு ஆர்கிடெக்ட் டிசைனில் வந்து சில பேர் வீடு கட்டுவாங்க. வீட்டுக்குள்ளேயே வந்து இந்த முற்றம் வச்சு வீடு கட்டுறது, கோர்ட்யார்டு வீடுன்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த இடத்த டவுன் பண்ணி தான் கட்டுவாங்க. படிக்கட்டு மாதிரி கீழே அந்த மழை தண்ணி கீழே விழுந்து போகிறதுக்கு டவுன் பண்ணி கட்டுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஈசானியமில் இருக்கிற ரூமை கொஞ்சம் டவுன் பண்ணி கட்டி சவுத் வெஸ்ட்டில் இருக்கிற அந்த பெட்ரூமை கொஞ்சம் ஹைட் ஆக்கி கட்டுவாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா நம்ம பேசின அதே விஷயம்தான், உச்சப்பகுதியெல்லாம் இறங்கி இருக்கணும், நீச்சப்பகுதி உயர்வாக இருக்கணும்னு. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்டிகோ உச்சப்பகுதி, இந்த வீட்டுக்கு உச்சப்பகுதி, அப்போ அது டவுனாக இருக்கலாம். ஒரே லெவலாக இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஒரே லெவலாக இருக்கிற மாதிரி அமைப்பு வந்தாலும் தவறு இல்லை. ஒரு 3 படிக்கட்டு இல்லை ஒரு படிக்கட்டு டவுன் பண்ணி கட்டினாலும் ஒன்றும் தவறு இல்லை, அது சரியான அமைப்பு தான். நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா அதுக்கும் ஃபவுண்டேஷன் பேஸ்மெண்ட்லாம் போட்டிருக்கணும், மேலே ரூஃப் ஸ்லாபும் வந்திருக்கணும், காலம் பில்லர்லாம் போட்டிருக்கணும். மேலே கேன்டிலிவர் மாதிரி ஸ்லாப் மட்டும் பண்ணக்கூடாது. இப்போ முதல்ல சொன்ன அமைப்பில் நான் பண்ணலான்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு பார்த்த அந்த விஷயங்களுக்கு அந்த மாதிரி வந்து ரெண்டுமே பண்ணலாம். அதாவது கேன்டிலிவர் மாதிரி ஸ்லாபும் இழுக்கலாம், காலம் போட்டு பில்லர் போட்டும் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். இப்போ இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் அந்த கேன்டிலிவர் மாதிரி அந்த ஸ்லாப் இழுக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மட்டும் பண்ணிடக்கூடாது. போர்ட்டிகோக்கு வெறும் ஸ்லாப் மட்டும் இந்த அமைப்பில் பண்ணிடக்கூடாது. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா பக்க திசைமனையும் வேகமாக பார்த்துடலாம். இப்போ வடக்கு பக்கம் வந்திருக்குன்னா இப்போ இங்கே தலைவாசல் வச்சுட்டு இந்த இடத்துல தான் போர்ட்டிகோ வச்சுருப்பீங்க. இப்போ தலைவாசல், அதாவது கிழக்கு தலைவாசலுக்கும் வடக்கு தலைவாசலுக்கும் ஒரே இடத்துல தான் கட் பண்ணுவீங்க. அது ஈசானியத்தை தான் கட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி நீங்கள் போர்ட்டிகோ அமைக்கலாம். சரிங்களா? இப்போ மேற்கு பக்கம் வந்தீங்கன்னா இந்த இடத்த கட் பண்ணுவீங்க. இந்த இடம் தான் உச்சப்பகுதியை கட் பண்ணுவீங்க. கட்டி இங்கே தான் தலைவாசல் வச்சுப்பீங்க. சரிங்களா? அப்போ இந்த மாதிரியும் போடலாம். தெற்கு பக்கம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணுவீங்க, இந்த மாதிரியும் போடலாம். சரிங்களா? இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது முக்கியமான விஷயம், நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மேலே கூரை மட்டும் இழுக்கிறது பண்ணக்கூடாது. அப்படி இழுத்தீங்கன்னா அது வாஸ்து கூரையில் வந்துடும்.
நீங்கள் ஒரு பில்லர் போட்டு உங்களோட ரூஃப் ஸ்லாபையும் இழுத்து அது வரைக்கும் பில்டிங் வந்த மாதிரி கணக்கு காமிச்சிட்டிங்கன்னா அது நல்ல அமைப்பு தாங்க, தைரியமாக பண்ணலாம். சரிங்க, இப்போ போர்டிகோ வாஸ்துல நிறைய பேருக்கு சில டவுட்ஸ் இருக்கும். அந்த டவுட்ஸை நான் கேள்வியாக கேட்டு நானே பதில் சொல்கிறேன், கவனமாக பாருங்கள், உங்களுக்கு புரியும். சரிங்களா? முதல் விஷயம், போர்டிகோவில் கார் ஷெட், கார் வைக்கலாமா, கார் நிறுத்தலாமா, பைக் நிறுத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்குங்க. அதாவது போர்டிகோங்கிறது வந்து கார் ஷெட் கிடையாது, கார் பார்க்கிங் பண்ணுறதோ பைக் பார்க்கிங் பண்ணுறதோ கிடையாது. அது போர்டிகோங்கிறது வந்து தலைவாசலுக்கு முகப்பு வைக்கிறது, அந்த முன்னாடி ஒரு அழகுக்காக பண்ணுறது. சரிங்களா? அந்த மாதிரி தான் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்துச்சு. ஆனால் இப்போ சிறிய அளவு மனை உள்ள வீடுகளில் 600 ஸ்கொயர் ஃபீட், 1200 ஸ்கொயர் ஃபீட், அரை கிரவுண்ட் ஒரு கிரவுண்ட் வீடு கட்டுறதுல வந்து அந்த மாதிரி நீங்கள் விட முடியாது. அந்த முதல்ல பார்த்த விஷயங்களுக்கு நம்ம கார் பார்க் பண்ணாமல் பண்ண முடியும். ஆனால் சிறிய அளவு மனைக்கு வந்து வேறு வழி கிடையாது. போர்ட்டிகோவும் கார் ஷெட்டும் ஒன்றா சேர்த்து தான் நீங்கள் கட்டியிருப்பீங்க. சரிங்களா? அப்போ அதில் கார் பார்க்கு நிப்பாட்டலாம். ஆனால் கார் பார்க் வந்து நிப்பாட்டுறது போர்ட்டிகோல நிப்பாட்டக்கூடாது தான், அது வாஸ்துல இருக்கக்கூடாது தான். ஆனால் இங்கே உங்களுக்கு வேறு இடம் இல்லைன்னா ரெண்டுத்துக்கும் ஒன்றா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு காரு ரிப்பேர் ஆகி நிப்பாட்டியே இருக்கும் பார்த்தீங்களா? சில கார்லாம் வந்து எடுக்காமல் ஒரே இடத்துல அது ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக அப்படியே நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. ஸ்கிராப்புக்கு போடுற காரை அப்படியே நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. அதை போர்ட்டிகோல நிப்பாட்டாதீங்க. எப்போவுமே பர்மனண்ட்டாக நிற்கிற மாதிரி ஒரு காரை நிப்பாட்டாதீங்க. ஒரு காரையோ பைக்கையோ டெய்லியும் யூஸ் பண்ணுறீங்க, திருப்பி நிப்பாட்டுறீங்க, அது பண்ணலாம். சரிங்களா? ஆனால் எப்போவுமே பர்மனண்ட்டாக நிப்பாட்டி வைக்கிறது பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல போர்ட்டிகோ இருக்கிற இடம் நம்ம காமிச்சிருக்க எல்லா இடமும் உச்சப்பகுதி, தலைவாசலோட உச்சப்பகுதி. சரிங்களா? நான் என்ன சொன்னேன், தலைவாசல் அந்த உச்சப்பகுதி வழியாக தான் நல்ல எனர்ஜி நல்ல சக்தி வீட்டுக்குள்ளே வருதுன்னு சொல்கிறேன். அப்போ ஒரு பெரிய ஒரு கார் யூனிட்டை கொண்டு வந்து அங்கே நிப்பாட்டிட்டிங்கன்னா அப்போ என்ன ஆகும், இந்த நல்ல சக்தி வர்றது கொஞ்சம் குறைஞ்சிரும். அது எப்படி சொல்கிறது, 100% வர்ற இடத்துல ஒரு 10% குறைஞ்சிரும். புரியுதுங்களா? பெர்மனண்ட்டாக ஒரு காரை நிப்பாட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது, எப்போவுமே எடுக்காமல் நிப்பாட்டி வச்சுருக்கீங்கன்னும் போது அந்த மாதிரி கொஞ்சம் குறைஞ்சிரும். அது இப்போ ஒரு பெரிய தவறான்னு கேட்டிங்கன்னா பெரிய தவறு இல்லை, அது ஒரு சிறிய தவறு தான், வாஸ்து மிஸ்டேக் தான். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி பண்ணாதீங்க. சரிங்களா? காரை எடுக்கிறது, இப்போ காலையில் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறது, திருப்பி கொண்டு வந்து நிப்பாட்டுறது, அதெல்லாம் ஒன்றும் தவறு இல்லை. இன்னொரு அதில் ஒரு நல்ல விஷயம் சொல்கிறேன், புரிஞ்சுக்குங்க. எப்போவுமே இந்த போர்ட்டிகோ வந்து டவுனில் தான் இருக்கும், அந்த பேஸ்மெண்ட் டவுனில் தான் இருக்கும், வீடோட அளவு கொஞ்சம் உயரமாக இருக்கும்னு சொல்கிறேன்ல. அப்போ என்ன ஆகும்னா காரோட ஹைட் அதிகப்படியாக ஒரு 4 அடி தான் இருக்கும். சரிங்களா? அந்த உயரம் வந்து 4 அடி 4.5 அடி தான் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து போர்ட்டிகோக்கும் உங்கள் வீட்டோட பேஸ்மெண்ட்டுக்கும் ஒரு 1.5 அடி உயரம்னா கூட அப்போ என்ன ஆகும், அந்த தலைவாசலில் ஒரு 2 அடி 2.5 அடி அளவுக்கு தான், ஒரு 3 அடிக்குள்ளே தான் வந்து மறைக்கும், ஒரு 2.5 அடி தான் மறைக்கும், மீதி அளவு கொஞ்சம் ஓப்பனாக இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது ஓகே தான். ஆனால் அந்த தலைவாசலே மொத்தமாக மறைக்கிற மாதிரி அங்கே ஒரு பெரிய காரை பெரிய வண்டியை நிப்பாட்டி வைக்கிறது தவறான அமைப்பு தான். அந்த மாதிரி பண்ணாதீங்க. சாதாரணமாக பைக்கு காரு அந்த தலைவாசல் தெரியணும். ரோட்ல இருந்து பார்க்கும்போது தலைவாசல் ஃப்ரீயாக இருக்கணும், அந்த காற்று அழகாக உள்ளே வரதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அமைப்பை நீங்கள் அமைச்சு. காரு பைக்கை வந்து அங்கே நிப்பாட்டுற அந்த போர்ட்டிகோல நிப்பாட்டுற கார் பைக்கை எப்போவுமே சுத்தமாக வச்சுருங்க. உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான், கார் பைக் நம்ம வெளியில் கொண்டு போகிறோம்னா சில அசிங்கமான விஷயங்களை, நல்லதில்லாத விஷயங்களை அது வந்து மிதிச்சிடும். கார் பைக் டயரில் பட்டுரும். அதோடு கொண்டு வந்து நிப்பாட்டும் போது அது ஒரு கெட்ட பிராணனை உருவாக்கும். சரிங்களா? அதனால் எப்போவுமே அங்கே நிப்பாட்டுற கார் பைக்கை வந்து கொஞ்சம் க்ளீனாக வச்சுருங்க, சுத்தமாக வச்சுருங்க. அடுத்து இந்த போர்ட்டிகோவை காம்பவுண்ட் வால் வரைக்கும் இழுத்து அங்கே பில்லர் போட்டு கட்டலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு, ஏன்னா சிறிய மனை இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த ஐடியா தோணும். அப்போ தான் அந்த பில்லர் தள்ளி அந்த காம்பவுண்ட் வால் வச்சாதான் கார் உள்ளே எடுக்கிறதுக்கும் வெளியில் எடுக்கிறதுக்கும் பைக் உள்ளே எடுக்கிறதுக்கும் வெளியில் எடுக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் காம்பவுண்ட் வால் ஓரமாக வச்சுக்கலாமா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. அதுவும் ஒரு தவறான வாஸ்து தாங்க. ஆனால் பண்ணலாம், ஒரு 50% பண்ணலாம், 50% பண்ணக்கூடாது. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் ரோடு பக்கம் இருக்கிற காம்பவுண்டில் கூட நீங்கள் ஒட்டி காலம் போட்டு பில்லர் போட்டு கட்டிக்கிங்க. இந்த சைடில் வருது, இப்போ நீங்கள் ஒரு உதாரணமாக சொல்கிறேனே, இந்த கிழக்கு பக்கம் தலைவாசல் வச்சு இப்படி கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல பில்லர் வச்சு நீங்கள் இழுத்துக்கலாம். இந்த இடத்துல பண்ணாதீங்க. வடக்கு பக்கம் இந்த மாதிரி பில்லர் போட்டு பண்ணாதீங்க. அப்படி பண்ணிங்கன்னா என்ன ஆகும், வடக்கு உச்ச பகுதியில் நீங்கள் செட்பேக்கே விடாமல் கட்டிட்ட கணக்கில் வந்துடும். அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பண்ணாதீங்க. இந்த ரோடு பக்கம் வேணால் பண்ணுங்கள். ரோடு பக்கம் ஏன் பண்ண சொல்கிறேன்னு புரிஞ்சுக்குங்க. ரோடு பக்கம் எப்போவுமே உங்களுக்கு அந்த ரோடு ஒரு 20 அடி இருக்குன்னா அந்த 20 அடியும் உங்களுக்கு வென்டிலேஷன் வரத்துக்கான இடம் மாதிரி, அது ஒரு செட்பேக் கணக்கில் தான் உங்களுக்கு வரும். ரோடு பக்கம் கொஞ்சம் எப்போவுமே ஃப்ரீ ஸ்பேஸ் இருக்கிறதா கணக்கு வந்துடும். சரிங்களா? ஆனால் நீங்கள் இந்த பக்கம், நீங்கள் வடக்கு பக்கம் பண்ணும்போது பக்கத்து வீட்டுக்கும் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா செட்பேக் இல்லாத கணக்கு வந்துடும், காம்பவுண்டில் ஒட்டி கணக்கில் வந்துடும். சரிங்களா? அதனால் அந்த பக்கம் பண்ணாதீங்க. ரோடு பக்கம் வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். அதுவும் ஒரு தவறான விஷயம்தான், இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து காம்பவுண்ட் வால் வரைக்கும் நீங்கள் பில்லர் வச்சு நீங்கள் ரோட் பக்கம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து நிறைய பேருக்கு இந்த கூரை மாதிரியான அமைப்பு, இந்த முன்னாடி முகப்பில் போர்ட்டிகோல இந்த மாதிரி ரெண்டு பக்கம் கூம்பு மாதிரி அமைப்பு வச்சு ஓடு போட்டு சில பேர் வீடு கட்டிப்பீங்க. அந்த மாதிரி பண்ணலாமா நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். பண்ணலாங்க. இதில் ஒரே ஒரு குறிப்பு மட்டும் சொல்கிறேன், கவனித்து பார்த்துக்குங்க. இந்த மாதிரி தாழ்வாக்கி இந்த மாதிரி நீங்கள் ஒரு போர்ட்டிகோ அமைக்கும்போது உங்களோட தலைவாசலை முக்கியமாக நீங்கள் கவனித்து பார்க்கணுங்க. இந்த மாதிரி தலைவாசல் வருதுல, இந்த ஸ்லோப்போட லாஸ்ட் எட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, இது தலைவாசலோட மேல் மட்டத்துக்கு மேலே தாங்க இருக்கணும், கீழே இறங்கிடக்கூடாது. அப்போ அது ஏன் இறங்கிடக்கூடாது அப்படின்னா, அப்படி இறக்க இறக்க என்ன ஆகும்னா தலைவாசலுக்குள்ளே வர நல்ல எனர்ஜி, நல்ல காற்று, நல்ல ஒரு பிராணசக்தி வர்றது தடைப்படும். அப்போ என்ன ஆகும், இந்த முகப்பு மாதிரி வர்றதை கொஞ்சம் ஹைட்டு தூக்கி நீங்கள் கட்டணும். தலைவாசலை எந்த காரணம் கொண்டும் மறைக்கிற மாதிரி மூடுற மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது. அதே விஷயம்தாங்க இதுவும். சரிங்களா? இதை கவனிச்சுங்க. நீங்கள் வைக்கலாம், ஆனால் அந்த தலைவாசலோட அந்த 7 அடி மட்டம், அந்த தலைவாசலோட டாப் அந்த மட்டத்தை விட உங்களுக்கு அந்த ஸ்லோப் உயரமாக இருக்கணும். அதை கவனிச்சுக்குங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு மக்கள் மனசில் இருந்த டவுட்ஸ் இவ்வளோ தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதுனா இதில் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதுக்கு பதில் தரேன். ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.